Welcome to all in one Nandini channel. நிறைய பேர் உங்களுடைய கனவுகளை உடனுக்குடனே என்கிட்ட இந்த மாதிரி கனவு பலன் குரூப்பில் ஜாயின் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள், அல்லது கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இளநீர் கனவில் கண்டால் என்ன பலன் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாங்க. இளநீரை நீங்கள் பார்க்குற மாதிரி இல்லைன்னா இளநீர் குடிக்கிற மாதிரி உங்கள் கனவுல வந்துச்சுன்னா என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம விரிவாக தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இளநீர் உங்கள் கனவுல நீங்கள் பார்க்குற மாதிரி கனவு கண்டீங்கன்னா, இளநீர் மரத்தில் பார்த்தாலும் சரிங்க, இல்லை வெட்டி வச்சது போல் பார்த்தாலும் சரிங்க, உங்களோட நீண்ட கால ஏதாவது ஒரு நோய் உங்களை பின்பற்றி வந்து கொண்டே இருக்குது அப்படின்னா அது கூடிய சீக்கிரத்தில் வந்து அந்த நோய் வந்து சரியாயிடும் அப்படின்னு அர்த்தம். அந்த நோய் சரியாகிறதுக்கான சரியான ட்ரீட்மெண்ட்டுக்கு யாராவது உங்களை பரிந்துரை செய்வாங்க. அதுதான் இதுக்கான அர்த்தம். இதே வந்து மரத்து மேலே ஏறி இளநீர் வந்து பறிக்கிற மாதிரியான கனவு கண்டால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. இளநீர் மரத்து மேலே ஏறி இளநீர் பறிக்கிறது போல் கனவு வந்தால் அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக ஒரு விஷயத்தை வந்து அடைய வேணும் அப்படின்னு வாழ்க்கையில் போராடி கொண்டே இருப்பீங்க. அந்த விஷயம் உங்களுக்கு கூடிய சீக்கிரத்தில் கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். அந்த இளநீர் மரத்துலேருந்து நீங்கள் பறித்தாலும் இல்லைன்னா மற்றவங்க பறித்து உங்ககிட்ட கொடுக்கறது போல் கனவு வந்தாலும் இது தாங்க அர்த்தம். அதனால் இந்த மாதிரி கனவு வருது அப்படின்னா, ஒரு வேளை நீங்கள் ஏதாவது வந்து அரசு தேர்வுக்கு படிச்சிட்ருக்கீங்க, இல்லை வந்து வேலைக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் சரிங்க, அது உங்களுக்கு நிறைய பலன்களை கொடுக்க போகுது, இனி வரக்கூடிய காலங்களில் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா, இளநீர் வந்து வெட்டி குடிக்கிறது போல் உங்களுக்கு கனவு வந்தால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாம். அதாவது இளநீரை வந்து அதை வெட்டி முழுசாக இருக்கிற இளநீயை வெட்டி நீங்கள் குடிக்கிறீங்க, அந்த மாதிரி கனவு வருதுன்னா மிக விரைவில் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த விஷயத்தை அடைய போகிறீங்க அப்படின்னு அர்த்தம். இளநீர் வந்து வெட்டி கொடுக்கறதுக்கு காரணம் வந்து உங்கள் தாகத்திற்கு மட்டுமே இந்த கனவு உங்களுக்கு வந்திருந்தால் நீங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒன்று சாதிக்க போகிறீங்க அப்படின்னு அர்த்தம். அப்போ ஒருவேளை ஏதாவது நீங்கள் முயற்சி செஞ்சிட்ருக்கீங்க சாதிக்கிறதுக்காக அப்படின்னா அந்த முயற்சியை மட்டும் கண்டிப்பாக வந்து கைவிட்டுறாதீங்க அப்படிங்கிறதான் இதுக்கான அர்த்தம். இளநீர் கனவுகள் வந்து உங்களுக்கு வரதை பொறுத்த வரையில் வாழ்க்கையில் ரொம்ப நாள் கிடைக்காம இருக்க கூடிய ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது, ஒரு வேலை கிடைக்கும், திருமணம் ஆகாமல் இருந்தால் திருமணமாகும், உங்களுடைய லட்சியத்தை நீங்கள் மிக விரைவில் அடையக்கூடிய அதற்கான ஒரு கனவாகுங்க.
இளநீர் கனவு வருவதனால நீங்கள் இதை பற்றி பயப்படவே வேணாம். உங்கள் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் ஏற்பட போகிறது அப்படின்னு அர்த்தங்க. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நினச்சதை ஜெயிக்க போகிறீங்க அப்படின்னு அர்த்தம். இந்த இளநீர் கனவு வருதுனால உங்கள் தொழில் முன்னேற்றம், உடல்நல குறைவு இருந்துச்சுன்னா அதை சரியாகும். அதே மாதிரி வந்து இந்த இளநீர் கனவை நீங்கள் முழுமையாக வந்து உங்களுக்கு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்டில் தெரியப்படுத்தினா கூட அதுக்கான அர்த்தத்தை நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். நிறைய பேர் கேட்குறீங்க, நான் கண்ட கனவு எவ்வளோ நாட்களில் பலிக்கும் அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கணுன்னு விரும்புகிறேன்னு சொல்கிறீங்க. நீங்கள் கண்ட கனவு டைம் தெரிஞ்சுது அப்படின்னா நீங்கள் கமெண்டில் தெரியப்படுத்துங்க, எவ்வளவு நாட்களில் நீங்கள் கண்ட கனவு பலிக்கும் அப்படிங்கிறத நான் ரிப்ளை பண்ணுறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.